வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான ஒரு பாதுஷா தாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுட்டு நூறு கிராம் அளவுக்கு வெண்ணெயை உருக்கி வச்சுக்கோங்க. நல்லா வெண்ணெய் உருகுனதுக்கப்புறமா நம்ம மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். இந்த பாதுஷா வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே நம்ம கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க. வெண்ணெய் உருகுனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது இருக்கட்டும். மாவு கூட இப்போ கலந்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுல் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, தோசை சோடான்னு சொல்கிறோம் இல்லையா, அது இட்லி மாவுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோடாவை சேர்த்துட்டு சும்மா கால் டீஸ்பூன் போதும். இது சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா பொங்கி வரும், வரட்டும். இப்போ வந்து நான் கா கால் கேஜிக்கு கொஞ்சம் அதிகமாக, அதாவது நானூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் மைதா மாவு. நீங்கள் இதை கோதுமை மாவில் கூட செய்யலாம், நல்லா தான் இருக்கும். மாவு வந்து ஒரு முறை ஜலிச்சுட்டு அப்புறமா எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வரும் நம்மளுக்கு. இப்போ வந்து நம்ம வெண்ணெய் உருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து கலந்துட வேண்டியது தான். இப்போ நல்லா அந்த தயிர் பேக்கிங் சோடாலாம் போட்டோம் இல்லையா, அது நல்லா ஒரு முறை ஒரு கலந்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஈவனாக இருக்கும். இப்போது ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது நம்ம உருக்கி வச்ச பட்டரை வந்து இது கூட சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மீத்தி வச்சுட்டேன் நான், மீதியெல்லாம் சேர்த்துட்டு இப்போது நல்லா அது மாதிரி கலந்துட்டு நம்ம கொஞ்சம் பத்தலைன்னா தண்ணி தண்ணி தேவையில்லை, நான் பாலே சேர்த்துக்கிட்டேன். காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை பால் கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை பால் தான் சேர்த்தேன். கெட்டியாக நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி உள்ளே பாருங்கள், பிரித்து பார்க்கும்போது இந்த மாதிரி லேயர் லேயராக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நல்லா மூடி இப்போ வந்து கலந்து வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறணும் அது. அதுக்குள்ளே நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். சர்க்கரை பாகு ஒரு கப்பு, அதாவது கால் கேஜி அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதில் அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காவையும் அதில் அது கூட இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அஞ்சு சொட்டு எலுமிச்சை பழம் சாறு சேர்த்துட்டோம்னா பாகு முத்தாமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதான், பாகு வந்துருச்சு. இப்போது ஒரு ரெண்டு சிட்டிகளுக்கு நான் எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் இப்போ எலுமிச்சம்பழம் சாறும் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு பக்கம் வச்சுட்டு உடனே வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம இப்போ சுட்டுடலாம். சர்க்கரை பாகு வந்து ரொம்ப ஆறிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ பாருங்கள், மாவு நல்லா அப்படியே ஊறி வந்திருக்கு. கொஞ்சம் க கட்டுக்க கிராக் விட்ட மாதிரி தான் இருக்கும். கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு எடுத்து நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு, பின்னாடி வரைக்கும் ஓட்டை போடக்கூடாது, வடை மாதிரி மேலே மட்டும் ஓட்டை போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் இதை வந்து வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா உள்ளெல்லாம் வேகாமல் மேலே கரிஞ்சு ஒரு மாதிரி வந்துடும்.
எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம இதை போட்டுடணும். எண்ணெய் வந்து ரொம்ப இந்த வடைக்கெல்லாம் காய வைக்கிற மாதிரி காயக்கூடாது. பாருங்கள், பபுள்ஸ் எவ்வளோ கம்மியாக வருது இல்லையா, இதே மாதிரி தான் ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இது வந்து பொறுமையாக பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு ஒரு பேட்ச் எடுக்கிறதுக்கு. நான் ரெண்டு பேட்சாக பொரித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இதை வந்து
ரொம்பவே பொறுமையாக குக் பண்ணணும். நம்ம பக்கத்துலேயே இருந்துட்டு தீயை மட்டும் பெருசு பண்ணவே கூடாது. ஸ்லோவில் தான் வச்சு சிம்மில் வச்சு தான் செய்யணும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் பொரித்து எடுத்துட்டிங்கன்னா அப்படியே அது காற்று மாதிரி மிதக்கும் மேலே. அதுதான் வந்து இது ஒரு பதமே. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா மிதக்கும். இப்போது நம்ம பொரிச்ச உடனே எடுத்து சர்க்கரை பாகில் சேர்த்துட்டு அடுத்த பேட்ச் போகிற வரைக்கும் சர்க்கரை பாகில் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் இருக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருந்தால் கூட போதும். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி சர்க்கரை பாகில் போட்டு இப்போ அடுத்த பேட்சை வந்து நம்ம சேர்த்துற வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலுக்கு. எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சர்க்கரை பாகில் போட்டுள்ள திருப்பி போட்டுட்டு இப்போ இன்னொரு பேட்ச் வர்ற வரைக்கும் இது இருக்கட்டும். எனக்கு வந்து கரெக்டாக வந்துச்சு சர்க்கரை பாகு. இந்த அளவுக்கு நிறைய வச்சிட்டாலும் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும், அது எதுவும் செய்ய முடியாது. இப்போ ரெண்டாவது பேட்சும் பொரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட பாதுஷா. நான் வந்து மேலே நட்ஸ் ஊற்றுறதுக்காக பாதாம் முந்திரி கூட போடலாம், பாதாம் நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்க்கலாம். நான் முந்திரி சேர்த்துருக்கேன். முந்திரி வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு மேலே அப்படியே தூவி விட்டோம்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக டெக்கரேஷனாக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம செ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு நம்மளோட பாதுஷா. Thank you.